அனைத்து உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நான் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரசாணையை நமது தமிழக அரசானது வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது நீண்ட நாள் கோரிக்கை ஐம்பது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு வருட கோரிக்கையாக துளுவ வேளாளர், அதாவது வேளாளர் இனத்தின் ஒரு உட்பிரிவான துளுவ வேளாளர் என்ற ஒரு உட்பிரிவை அகமுடையார் இன்க்ளூடிங்னு சொல்லி இதுவரையில் போட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ அதை சரியான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வேளாளர்கள் வேறு அகமுடையார்கள் வேறு அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய ஆய்வுக்கு பின் இந்த பாரதிதாசன் தலைமையிலான மா தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவர் ஐயா பாரதிதாசன் அவர்கள் தலைமையிலான குழுவானது துளுவ வேளாளர் வேறு அகமுடையார் வேறுன்னு சொல்லி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவு, ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதற்காக தமிழக அரசிற்கும் இந்த தமிழக பிற்படுத்தப்பட்ட ஆணைய குழுவிற்கும் எங்களது வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை வந்து எப்படி வந்து இவங்க சாத்தியப்படுத்த முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அமைப்புகள், இன்றைக்கி வெள்ளாள முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, வெள்ளாள முன்னேற்ற கழகம் ஒரு சில பணிகளை செஞ்சிருக்கு, நிறைய பணிகளை செஞ்சுருக்காங்க. இதோடு சேர்த்து நிறைய அமைப்புகள், சங்கங்கள், வேளாண் வெள்ளாள சங்கங்கள் இதற்கு பெரும்பாலான வேலைகளை செஞ்சுருக்காங்க. போராட்டம் பண்ணிருக்காங்க, ஆர்ப்பாட்டங்கள், எழுத்து ரீதியிலான போராட்டம் நிறையா பண்ணிருக்காங்க. சரிங்களா? அலுவலக ரீதியிலும் கையொப்பம் வாங்குதல் மற்றும் போராட்டங்கள் செய்தல் என்று ஏகப்பட்ட போராட்டங்களை இந்த தமிழக அரசு அரசுக்கு நாங்கள் எடுத்து உரைத்திருந்திருந்தோம். அவ்வாறு செய்யப்பட்ட போராட்டங்களின் வெற்றியாக இந்த துளு வேளாளர் தனி அரசாணை வந்து இப்போ வந்திருக்குது. இதில் மேலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இதே போன்று இந்த வேளாளர் பெயர் பிரச்சனையிலும் வேளாளர்கள் நாங்கள் மட்டும்தான்ங்கிறத நாங்கள் ஆணித்தரமாக நிரூபித்து அந்த இதற்கு முன்னே கொடுக்கப்பட்ட தேவேந்திர வேளாளர் என்கிற பொய்யான அரசாணையை திரும்ப பெறப்போகிறோம், திரும்ப பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இதன் மூலம் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் இதை விட்டுவிட்டு ஒதுங்கி எந்த இடத்திலும் செல்லவில்லை என்கிறதை இந்த மக்களுக்கு, வேளாளர்களுக்கும் வேளாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, அனைவரும் ஒன்றிணைந்து போராடினால் சாதிக்க முடியாது எதுவுமே இல்லைங்கிறத இந்த பதிவின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா இன்றைக்கி நாற்பத்தஞ்சு வருட போராட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு கமிஷன் அமைத்து அந்த கமி அந்த கமிஷன் மூலமாக துளுவ வேளாளர்கள் வந்து இந்த மாதிரி இன்க்ளூடிங் அகமுடையார் அப்படின்னு சொல்லி குள்ள பார்ல கொண்டு வந்து அடைச்சிட்டாங்க, சரியா, வரிசைப்படுத்திட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அது மிக மிக தவறு என்று பல சங்கங்கள் எடுத்து கூறியிருக்கு, வரலாற்று ஆவணங்களை எடுத்து கூறியிருக்காங்க அங்கே.
சரிங்களா? வரலாற்று ஆவணங்கள்னா எந்த மாதிரியான நம்ம வரலாற்று ஆவணங்கள் எடுத்து கொடுத்தோம்னா எல்லாமே தொல்லியத்துறையுடைய வரலாறுகள் தான். மற்றபடி நம்ம இந்த கிணறு வெட்டின ரசீது, கரண்ட் பில் கட்டின ரசீது அதெல்லாம் கிடையாது. அனைத்துமே தொல்லியத்துறையுடைய வரலாறுகள் மட்டும்தான். இன்றைக்கி அகமுடையார் வேறு, துளு வேளாளர் வேறுன்னு நம்ம சொல்லி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரலாறு ரீதியாக வந்து சமர்ப்பிச்சாச்சு, அதுவும் வெற்றிகரமாக அரசாணையே வெளியே வந்துருச்சு. மிக்க சந்தோஷம். ஆனால் இந்த ஐயா ஆதிநாராயணன் அவர்கள், மருதுசேனை தலைவர் ஐயா ஆதிநாராயணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் இது வந்து தவறு, இதை நாங்கள் வந்து ஒத்துக்க முடியாது, இதை நாங்கள் விட மாட்டோம், செய்ய மாட்டோம்னு சொல்லி போராட்டம் பண்ணுற போகிறோம், பாரதிதாசன் அவர்கள் மீது வழக்கு தொடுக்க போகிறோம்னு சொல்லி நிறையா பண்ணிகிட்டு இருக்கீங்க. நாங்கள் சொல்கிற ஒரே விஷயங்கள் என்ன, இந்த அகமுடையார் என்ற முக்குலத்திற்கும், சரிங்களா, அகமுடையாருங்கிறது ஒரு முக்குலத்துடைய ஒரு இதான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அப் அந்த அப்படி இருக்க முக்குலத்திற்கும் இந்த வேளாளர்களுக்கும் என்ன சம்பந்தம்? சரிங்களா? நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களோட கூற்றுப்படியே பார்க்கும்போது இங்கே அகம்படி அப்படின்றது ஒரு பட்டமாக தான் பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது வட மாவட்டங்களில். அகம்படி முதலியார்னு சொல்கிறாங்க. அந்த அகம்படி முதலியாருங்கிறது வேளாளர்களுடைய ஒரு பட்டமாக இருக்கு, இருந்து பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த அகம்படி என்பதை அகமுடையார் என்று நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க. இது வந்து உங்களுடைய தவறு. இதை வந்து நாங்கள் திருத்தி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து ஆதரவளி கேட்டாலும் பரவாயில்ல, எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறோம். ஏன்னா பல்வேறு தரப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு முன்னால் கொடுத்தாச்சு, நாங்கள் கொடுத்து செஞ்சுருக்கோம், நிறையா பேசியிருக்கோம், பண்ணியிருக்கோம். ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காமல் மீண்டும் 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 அந்த வரலாற்று பிழையை மீண்டும் பெருசாக தான் பார்க்குறீங்க உங்களுடைய அரசியல் காரணத்துக்காக. எப்படி உங்களுடைய அகமுடையாரோட அகமுடையார் என்ற தனி உட்பிரிவு, அதில் வந்து துளுவலாளர்கள் ஜாயின் பண்ணால் ஒரு கணிசமான ஒரு மக்கள் தொகை வரும். அந்த மக்கள் தொகையை வச்சு நாம் பெரிய ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த அரசியலானது வந்து வேளாளர்களை தனிமைப்படுத்தும் அரசியலாக நாங்கள் பார்க்குறோம். இதை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கள்ளர் ஏற்கனவே கள்ளர் மறவர்கள் அகமுடையாராகி, அதாவது இந்த மறுசேனை அமைப்பில் உள்ள சில அகமுடையார்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து கள்ளர் மறவர் வந்து அரசியல் ரீதியாக அவங்க மேலே போயிட்டாங்க, எங்களை ஒதுக்கி விட்டு போயிட்டாங்க, அதனால் எங்களோட அரசியல் அதிகாரத்தை எங்களால் கைப்பற்ற முடியலை, அதனால் நாங்கள் அகமுடையார் அப்படின்னு தனி இதோட நாங்கள் மெஜாரிட்டியோட வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அரசியல். அந்த அரசியலில் நாங்கள் தலையிட விரும்பலை. வேளாளர்களுக்கும் அந்த அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் நல்லா பண்ணுங்கள், சந்தோஷம். ஆனால் அந்த அகமுடையார் இன்க்ளூடிங் துளு வேளாண்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது இருக்கிறதுலையே மிக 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 பொய்யான போலியான ஒரு வரலாற்று திரிப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை இதை தெரியாமல் பண்ணுறீங்களான்னு எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய மாபெரும் வரலாற்று பிழை. இதுவெல்லாம் அந்த வரலாற்று பிழையானது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இனிமேல் அந்த வரலாற்று பிழை நடக்கக்கூடாது என்பதற்கு தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வந்து நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முடிவு எடுத்து வரலாற்று சிறப்பு மிக்க ஆணையை வெளியிட்டு கொடுத்துருக்காங்க. அதற்காக தமிழக அரசுக்கும் தமிழக பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்று ஆதிநாராயணன் அவர்கள் மீதும் மீதும் இந்த மாதிரி நாங்கள் துளுவ வேளாளர் இன்க்ளூடிங் கொடுங்க, இன்க்ளூடிங் அகமுடையார் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேச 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 இந்த அகமுடையார் அரணுக்கும் வெள்ளாள முன்னேற்ற கழகத்திற்குமான போர் தான் தொடங்க போகுதே தவிர்த்து இதுக்குள்ளே வேறு ஒன்றுமே மாற்றம் மாற்றம் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் துளு வேளாளர் தனி, அகமுடையார் தனியாக தான் இருந்தது. அதை நீங்கள் ஏதோ ஒரு கமிஷன் அமைச்சு மாற்றிக்கிட்டீங்க, சரிங்களா, இன்க்ளூடிங் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் இப் அதாவது எப்படி எதுக்காக இன்க்ளூடிங் ஆச்சுன்னா அகம்படியர் என்கிற அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் நீங்கள் வந்து இன்க்ளூடிங் பண்ணீங்க, சரியா. ஆனால் அகமுடையார் கிடையாது. சுத்தமான வேளாண் குடிக்கும் இந்த அகமுடையார் சமுதாயத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. வரலாற்று ரீதியிலும் சரி, டிஎன்ஏ ரீதியிலும் சரி, மானுடவியல் ரீதியிலும் சரி, பாரம்பரிய பழக்க வழக்கங்களிலும் சரி, எந்த ஒரு காரணங்களிலும் ஒற்றுமையே கிடையாது இவங்களுக்குள்ள. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துளுவ வேளாளரும் அகமுடையார் என்ற ஒரு உட்பிரிவும் ஒன்று, ஒரு ஜாதியும் ஒரே ஜாதி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, துளுவ வேளாளர் என்பது தனி ஜாதி கிடையாது, வேளாளர் இனத்தின் ஒரு உட்பிரிவு, சரியா. நீங்கள் அகமுடையார் என்பது தனி ஜாதியா இல்லை நீங்கள் க முக்குளத்தில் ஒன்றான்றதை நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கிங்க. ஆனால் துளுவ வேளாளர் அல்லது தொழுவ வேளாளர் அப்படின்றது வேளாளர் இனத்தின் ஒரு மாபெரும் உட்பிரிவு, அவ்வளவுதான். இதைத்தான் நாங்கள் வந்து ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்ல வந்தோம். இதை நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்கோம். பட் ஆனால் நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் போராட்டம் பண்ண போகிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், இந்த மாதிரி நீங்கள் இப்போ செய்தியில் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயா அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு வீடியோவும் போட்டிருக்கீங்க. எந்த வரலாற்று ரீதியில் என்ன அடிப்படையில் நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்பொழுதுக்கு தற்போதைக்கு உண்மையான வரலாறு வெளியே வந்தே தீரும் என்பதை கொண்டு தமிழக அரசும் இந்த தொல்லியல் துறையும் தற்போதைய பிற்படுத்தப்பட்ட நல சங்கமும் ஆணையமும் இதனை தெளிவாக சொல்லிருக்கு. இதே போன்று இந்த வேளாளர் பெயர் பிரச்சனையில் உள்ள முரண்பாடுகளையும் தீர்க்கப்படும். ஒட்டுமொத்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொரு உட்பிரிவுகளையும் ஒருங்கிணைச்சு வேளாளர் சைவ மதம் என்ற அரசாணையை கூடிய விரைவில் நாங்கள் பெற பெறப்போகிறோம். அதற்கு அடுத்தபடியாக இந்த வேளாளர் பெயரில் இந்த தற்பொழுது இடைசிறலாக வந்துள்ள அந்த தேவேந்திர வேளாளர் என்ற அரசாணையை திரும்ப உடைத்து அதனை தவிடுபொடியாக்கும் வரை இந்த வேளாளர் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதை இதனால் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.